ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆக்டர் சூர்யாவுடைய சன், ஸோ அவங்க எவ்வளோ டென்த்தில் வந்து மார்க் வாங்கியிருக்காங்கன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு, இங்கிலீஷில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு, மேக்ஸில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு, சயின்ஸில் எவ்வளோ மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு, சோஷியல் சயின்ஸில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு. ஸோ இதெல்லாம் டோட்டல் பண்ணும்போது நானூற்றி எழுபத்தி ஏழு வருது. ஸோ ஐநூறுக்கு நானூற்றி எழுபத்தி ஏழு மார்க் வந்து வாங்கியிருக்காங்க. ரொம்பவே சூப்பரான மார்க் வந்து எடுத்திருக்காங்க இவங்க. So congratulation. So உங்களுடைய விஷஸை நீங்கள் தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பாய்.